ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதுக்கு மேலே தான் எங்களோட ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வாட்டி கோப்பை கண்டிப்பாக மிஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எதிரான வெற்றிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் ஹர்திக் பாண்டியா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் ரொம்பவே போட்டி குறித்து வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஹர்திக் பாண்டியா அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த முதல் வெற்றி தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம், எங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுதான் எங்களோட தொடக்கம், அடுத்தடுத்த போட்டியில் எங்களோட பங்களிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் ஜஸ்பிரித் பும்ராக்கோசரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அவர் வந்தார்னா இன்னும் கூடுதல் பலம் தான் எங்களை போலிங் யூனிட்டு. கண்டிப்பாக கோப்பை வெல்றது மட்டும்தான் என்னோட எங்கள் டீமோட இலக்காக இருக்குது. நாங்கள் அதுக்கு முதல்ல ஃபைனல் செல்லணும், ஃபைனல் செல்றது மட்டும் எங்கள் மைண்டில் இருக்குது. அது முடிஞ்சோடனே கோப்பை வெல்லணும், அதுக்கான பிளான் கரெக்டாக போயிட்டுருக்கு. எனது முதல் வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் லாஸ்ட் டைம் சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி அடிச்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது வான்கடே மைதானத்தில் எங்கள் சொந்த கிரவுண்டில் இந்த அட்மாஸ்பியரும் இந்த ஃபீல் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வாட்டி கோப்பை மிஸ் ஆகாதுங்க, நாங்கள் தான் வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு எப்படி சொல்லிட்டு கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காருங்க. ஆமாம், ஜெயிச்சிட்டாங்களே அப்படி தான் பேசுவாங்க, கரெக்டுங்க. ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் செமையாக இப்போ டீம் செட் ஆகிருக்குன்னு சொல்லாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு தரமான டீமாக தான் இருக்காங்க. போலிங் யூனிட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிருக்கு. அதேமாரி அந்த விக்னேஷ் புத்தூர் யாரும் தெரியல, யங்ஸ்டர் அவெல்லாம் சூப்பராக போடுறாருங்க. அதேமாரி நல்லா தீபக் சகார் நல்லா ஸ்விங் போலர்ஸாக வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் பும்ரா வந்துட்டார்னா சூப்பர் போலிங் யூனிட் ஆகிடும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க நம்ம பும்ரா எப்போ வராரு சொல்லிட்டு. அதே போல் ஹர்திக் பாண்டியால பேட்டிங் யூனிட் நல்லா இருக்குது. அவங்களும் இப்போ கொஞ்சம் முதல் வெற்றி பதிவு செஞ்சுருக்காங்க. எல்லா டீமும் அவங்களோட வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. இது வரைக்கும் தோக்காத டீமுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாப்பு, டெல்லி இவங்களாம் தோக்காமல் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கலாங்க அடுத்தடுத்த போட்டியில் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதே போல் நம்ம சிஎஸ்கே நிறைய பேர் என் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, சிஎஸ்கே என்ன ப்ரோ இந்த மாதிரி விளையாடுறாங்க, பிளேயிங் லெவல் என்ன பண்ணணும், எதனா சேஞ்சஸ் வேணுமா சொல்லுங்கள், அதை பற்றி சஜஷன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. சஜஷன் சொல்கிறவளுக்கு நம்ம சொன்னால் கேட்பாங்கன்னு இல்லைங்க. பட் இருக்கிற சஜஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திரிபாதியில் முதல்ல தூக்கணும். அதே மாதிரி தீபக் ஹுட்டா அவங்க ரெண்டு பேரையும் ட்ராப் பண்ணிட்டு நம்ம கான்வேவை திருப்பி எடுத்துகிட்டு வரணுங்க. ஒரு ஃபாரின் பிளேயராக சாம் கரண்ட் கூட ட்ராப் பண்ணிவிட்டு கான்வே ஓப்பனிங் ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு டீமுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தே ஓப்பனர் தான். ஓப்பனர் சுத்தமாக ஆடாத போது என்னங்க பண்ணுறது, அந்த ஒரு இது எப்பவுமே இருக்குது. பட் கான்வே வந்தார்னா நல்லாயிருக்கும். என்னோடய கருத்து பர்சனலாக. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி தொடர் தோல்விக்கு என்ன காரணம், யார் கான்வேல எடுத்துகிட்டு வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தும், கொல்கத்தா நேற்று தோற்றுருக்காங்க, மும்பை வெற்றி குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.